பிரம்ம முகூர்த்தம்னா என்ன, அதோட மகத்துவம் என்ன தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சூரியன் உதித்தெழுவதற்கு நாற்பத்தெட்டு நிமிடங்களுக்கு முன் பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாகிறது. அதாவது விடியற்காலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரை உள்ள காலமே பிரம்ம முகூர்த்தம். பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிற பெயர் ஏன் வந்ததுன்னு தெரிஞ்சுக்கலாம். இரவில் உறங்குற உயிர்கள் மீண்டும் எழுந்திருப்பதே மரணத்திற்கு ஒத்திகை போன்றது. சற்றேறக்குறைய மறுபிறவிதானே. எனவே ஒவ்வொரு நாள் காலையிலையும் மறுபிறவி பெறுவதை சிருஷ்டி, அதாவது படைத்தல்னு சொல்லலாம். இந்த படைத்தல் தொழிலை சிவபெருமான் கிட்ட பெருங்கருணையால செய்பவர் பிரம்மா. எனவே இவரோட பேரால விடியற்காலை பொழுத பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு வச்சிருக்காங்க. பிரம்ம முகூர்த்த வேளைக்கு திதி, வார, நட்சத்திர, யோக தோஷம் எதுவுமே கிடையாது. இது எப்போதுமே சுப வேலைதான். இந்த நேரத்துல நாம தொடங்குற செயல்கள் எல்லாமே வெற்றியாகத்தான் இருக்கும். பிரம்ம முகூர்த்தத்துல வீட்டுல பூஜை அறையில விளக்கேற்றி வழிபடுறது மூலமா சகல சௌபாகியங்களையும் பெற முடியும். இந்த நாள் வளமான நாளாக.